ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, like the bell button. இன்னைக்கு வந்து ஒரு மூணு விஷயத்தை வந்து பார்க்க போறோம். இந்த மூணு விஷயத்துக்கும் மூணு கேள்விக்கும் ஆன்சர் வந்து எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், என் அறிவுக்கு எட்டுனதை சொல்றேன். சரின்னா எடுத்துக்கோங்க, இல்ல சரியானதை எடுத்துக்கோங்க. எப்பவும் சேம் டைலாக் தான், பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, இல்ல பிடிச்சதை எடுத்துக்கோ. சரி, ஃபர்ஸ்ட் என்ன விஷயம்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் வந்து ஹைட். ஜிம்முக்கு போனா ஹைட் கம்மியாகுமா, இல்ல ஹைட் வர்றதுக்கு ஹைட் வர்றதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸசைஸ் சொல்லுங்க, இல்ல ஹைட் ஏறுறதுக்கான ஃபுட்டு சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. இதுக்கான ஒரு இதை வந்து சொல்றேன். பொதுவா இந்த டீனேஜ்ல இருக்கிற பசங்க, அதாவது பதினாலு பதினஞ்சு வயசுல இருக்க பசங்க, இதுக்கான ஒர்க் அவுட்டு ஃபுட்டு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, நிறைய புரோட்டீன் கலந்த உணவுகள் எடுத்துக்கோங்க. கொண்டை கட்டி கடலை, முளை கட்டின பயிறு, அப்புறம் வந்து சிக்கனு, எக்கு, அப்புறம் வந்து கால்சியம் இருக்கக்கூடிய பால், மீன், இந்த மாதிரி உணவுகள் நிறைய எடுத்துக்கோங்க. ஓகே, அது போக முட்டுகள் ஒர்க் ஆகுற மாதிரி ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணுங்க. முட்டுகள் ஒர்க் ஆகுறது மாதிரினா squat, jumping, jogging, running, long jump, அப்புறம் வந்து ரோப்ல தொங்குறது, ரோப் ஏறுறது, இந்த மாதிரி ஒர்க் அவுட்ஸை பண்ணுங்க. யாரு? டீனேஜர்ஸ். ஓகே, இதுக்கு என்ன காரணம்னு சொல்ல வரேன். ஒரு வயசுக்கு பிறகு, ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்கு பிறகு உள்ளவங்க வந்து தயவு செஞ்சு ஹைட் இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு ஒர்க் அவுட்டோ இல்ல ஹைட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஃபுட்டோ தேடி ஓடாதீங்க. Waste of time. என்ன காரணம்னு சொல்றீங்க பாருங்க. ஹைட்டுங்கிறது உன்னுடைய ஜெனட்டிக் சார்ந்தது. ஹைட்டுங்கிறது ஒர்க் அவுட் பண்றதுனாலயோ, நம்ம ஓட மசில்ஸ் வேற, மசில்ஸ் மேக் பண்றது, நம்மளை பெருசாக்குறது, இதெல்லாம் வந்து வேற. ஆனா ஹைட்டுங்கிறது நம்ம ஜெனட்டிக் பொறுத்து. உன்னுடைய ஜெனட்டிக்ல என்ன ஹைட் இருக்கோ அந்த ஹைட்டு உனக்கு எந்த வயது வரைக்கும் வளர்ச்சிக்கான, மேல் நோக்கி வளர்றதுக்கான வயது எந்த வயது வரை குறிப்பிட்டப்பட்டிருக்கோ, கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வயசு வரைக்கும் உன்னுடைய ஹைட்டு என்ன இருக்கோ அந்த ஹைட் கொஞ்சம் கொஞ்சமா ஏறி அதுல வந்து நிற்கும். ஒருவேளை டீனேஜர்ஸ் பசங்களுக்கு ஏன் அந்த ஃபுட்டெல்லாம் சொன்னேன் அப்படின்னா, சம் விஷயங்களால உன்னுடைய ஹைட்டு தடைபடுகிறது, ஏதோ ஒரு ஹார்மோன் லெவல் உனக்குள்ள கம்மியா சுரக்குது, உன்னுடைய ஜெனட்டிக் வந்து ஏதோ ஒரு விஷயம் தடை பண்ணுது. ஏன்னா அப்படி இருக்கும், ஹார்மோன் குறைபாடு இருக்கும், ஜெனட்டிக்கல் குறைபாடும் இருக்கும். அப்படி அந்த குறைபாடுனால உனக்கு வந்து ஒருவேளை அந்த ஹைட்டு ஏறுறது வந்து தடைபட்டுச்சுன்னா, நம்ம கொடுக்குற அந்த உணவுகளும் இந்த ஃபுட்டும் இந்த டீனேஜ்ல உன்னுடைய ஹைட்டை, உன்னுடைய ஜெனட்டிக்கல் ஹைட்டை பூஸ்ட் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவ்வளவுதானே தவிர இது நான் சொல்றது இல்ல, டாக்டர்ஸே சொல்றது இதுதான். நீ வெயிட்டை தூக்குனாலும் சரி, தூக்குனாலும் சரி, தொங்குனாலும் தொங்குனாலும் சரி, தொங்காட்டாலும் சரி, உன்னுடைய ஜெனட்டிக்கல என்ன ஹைட் இருக்கோ அந்த ஹைட்டு உனக்கு வந்து சேரும். ஸோ ஹைட் ஏறுறதுக்காக எனக்கு ஒர்க் அவுட் கொடுங்க, ஹைட் ஏறுறதுக்கு எனக்கு வந்து ஃபுட்டு கொடுங்க அப்படின்னு வந்து தேடி ஓடாதீங்க. இந்த இருபத்தஞ்சு இருபத்தி மூணு வயசுல உள்ளவங்க அப்படி ஓடி சிலர் அதுக்காகவே ஒர்க் அவுட்டும் கொண்டு வர்றான். கொண்டு வந்து அந்த ஒர்க் அவுட் என்ன மாதிரி இருக்குன்னா நம்மளுடைய முதுகெலும்பு வந்து எலாங்கேட் பண்ற அந்த மாதிரி விஷயங்களா இருக்கு. அது ஹெல்த்தானதான்னு கேட்டா சொல்ல போனா உன்னுடைய முதுகெலும்பு ஒரு ஸ்ட்ராங்கா இருக்குது, அதை எலாங்கேட் பண்றதுக்கான நீ ஒர்க் அவுட்டை பண்ற. அப்ப என்ன ஆகும், அது வந்து இழுக்கப்படுது. இழுக்கப்படும் போது அதனுடைய ஸ்ட்ராங்னஸ் கம்மியாகுமா கம்மியாகாதா? ஆபத்தானது தானே. ஸோ உன்னுடைய ஜெனட்டிக்ல என்ன ஹைட் உண்டோ அந்த ஹைட் உனக்கு வந்தே தீரும். உன்னுடைய ஜெனட்டிக்ல என்ன ஹைட் உனக்கு வந்திருக்கோ அதை வச்சு நிறைவா சந்தோஷமா அதை வச்சு எதை சாதிக்க முடியும்னு பாரு. ஓகே, எனக்குமே எடுத்துக்கிட்டேன்னா ஒன் செவன்டி நம்ம கேட்டால கோட்டால வந்து ஒன் செவன்டி இருந்தாதான் போலீஸ் வேலை. ஓகே, எனக்கு ஒன் சிக்ஸ்டி எயிட் தான். எனக்கு சின்ன வயசுல இருந்தே பெரிய ஆசை என்னன்னா போலீஸ் ஆகணுங்கிற ஆசை. ஆனா என்னுடைய இந்த ஹைட்டு வந்து இவ்வளவு வராததுனால எனக்கு போலீஸுக்கு போக முடியல. ஓகே, ஸோ அதுக்காக நான் துவண்டு போகவில்லை. அடுத்தடுத்தா என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு ஓடிட்டு இருக்கேன். சரி, அடுத்தது போவோம். சரி, ஹைட்டை பத்தின விஷயத்தை சொல்லிட்டோமா? இனி நிறைய பேர் கேட்கிற விஷயம் என்னன்னா, நான்வெஜ் சாப்பிடாம வெஜிடபிள் மட்டும் நான் சாப்பிட்டு எனக்கு வந்து மசில் பில்டப் பண்ணணும் அப்படின்னு கேட்குறேன். Okay done. இந்த விஷயத்துல நான் வந்து பெருசா சஜஷன் சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, நான் வெஜிடபிள் தின்னு என் மசில் பில்டப் பண்ணல. இன்னைக்கு வரைக்கும் டெய்லி குறையாம ஒரு முந்நூறுல இருந்து ஐநூறு கிராம் சிக்கனு, ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சுல இருந்து பத்து எக் ஒயிட் நான் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அதனாலதான் என் மசில் பில்டப் ஆயிட்டு இருக்குது. நான் ட்ரைனிங் கொடுக்குறத அப்பதான் கொடுத்துட்டு இருக்கிறேன். ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வெஜிடபிள் வச்சு, வெறும் வெஜிடபிள் மட்டுமே வச்சு மசில கிட்டத்தட்ட ஏன் மசிலே வச்சுக்கோங்க, ஏன் மசில் அளவுக்கு பில்டப் பண்ண முடியுமான்னு கேட்டா அது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான் சொல்லணும். என்ன காரணம்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வெஜிடபிள்ஸ்ல, அதாவது இந்த நம்ம வந்து புரோட்டீன் அதிகமா இருக்கக்கூடிய கொண்டைக்கட்டி கடலை, பயறு, பருப்பு, அப்புறம் வந்து பன்னீர், இந்த எல்லா விஷயங்கள்லையுமே சிக்கனை விட கொஞ்சம் ஃபேட் கொஞ்சம் அதிகமா இருக்குது. ஒண்ணு ஃபேட்டுன்னு சொல்லதை விடையும் அது எடுக்கும்போது அதிகமா அது என்ன பார்ட்டு தானடா, அது டர்ரு வரும்ல, அது என்னடா சொல்லுவீங்க? ஆ டர்ரு வரும்லடா, அது என்னடா சொல்லுவீங்க? கேஸ். அது இன்னொரு
இல்ல இல்ல, அது வேற ஒன்று இங்கிலீஷ்ல வந்துருமே.
சரி okay, gas trouble. Gas trouble வந்து என்ன வேணும், அதிகமா வருது. ஓகேவா? பொதுவாகவே வயிறு வந்து பீஸ்ஃபுல்லா இருந்தாதான் எந்த ஒர்க்கையும் அதிகமா நல்லா பண்ண முடியும். ஸோ இது சாப்பிடும்போது கேஸ் ட்ரபிள் அதிகமாக வந்துச்சுன்னா செட் ஆகாது. இது ஒண்ணு. இன்னொன்னு, சிலர் வந்து நான் வெஜ் மட்டுமே சாப்பிட்டு அவங்க அவங்க மசில வந்து என்ன மாதிரி பூஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க கண்ணுங்களா, உடம்புல வந்து இந்த புரோட்டீன் இதெல்லாம் விட நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன் லெவல் தான் நம்ம மசில இன்னும் அப்படியே முறுக்கி காட்டுறது. ஓகே, இப்போ காளை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, காளை மாடை பார்த்துருக்கீங்களா? காளை மாடு வந்து வெறும் இலை தலையை தான் சாப்பிடுது, வைக்க போ வைக்கல் தான் சாப்பிடுது. ஆனா அது மசில்ஸ் ஏன் அப்படி திக்கு திக்கா இருக்குன்னா அது உடம்புல சுரக்கக்கூடிய டெஸ்டோஸ்டரான்ங்கிற ஹார்மோன் வந்து ரொம்ப அதிகமானது. ஸோ ஒருவேளை நான்வெஜ்ஜே சாப்பிடாம வெஜ் மட்டுமே சாப்பிட்டு உடம்ப கட்டு மஸ்தா வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அதிகப்படியான ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸை வந்து இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம்.
அதனால அவங்க சாப்பிடுற அந்த ஃபுட்டை அந்த ஃபுட்டை கூட நல்லா தெரிஞ்சுக்கோ, அந்த ஃபுட்டை கூட நல்ல மசிலா மாத்தி உடம்ப அப்படி கொண்டு வர்றதுக்கு உதவுறது என்னது? கொடுத்த ஹார்மோன். அதை மறந்து விடக்கூடாது. இந்த ரிசீவர் லைட்டை தட்டிட்டியோ அவனே, வீடியோ எடுத்த போற இறஞ்சிச்சுன்னா இருக்கு உனக்கு. சரி ஓகே, இந்த விஷயத்தை முடிச்சுக்குவோம். இன்னைக்கு கொஞ்சம் குழப்பமாவே தான் இருக்குது. சரி அடுத்த விஷயத்துக்கு போயிடுவோம். அடுத்து என்ன சொன்னோம்? ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொன்னோம்? ஹைட்டு. நெக்ஸ்ட் வந்து வெஜிடபிள். நெக்ஸ்ட் வந்து ஹோம் ஒர்க் அவுட். இதுதான் நம்ம ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா பேச வேண்டிய விஷயம். ஹோம் ஒர்க் அவுட்டுங்கிறது எதற்கானதுன்னு முதல்ல சொல்லிடுவோமா? ஹோம் ஒர்க் அவுட் எனக்கு வந்து ஜிம்முக்கு போறதுக்கு டைம் கிடையாது. நான் வந்து ஒரு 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 ஃபேமிலி மேன். எனக்கு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆகி போச்சு. இனி நான் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ண எனக்கு டைம் இல்லை. ஆனால் என் உடம்ப நான் ஆக்டிவாகவும் ஃபிட்னஸாகவும் வச்சுக்கணும், ஹெல்த்தாகவும் வச்சுக்கணும். அதுக்காக நான் என்ன பண்ணலான்னா பெஸ்ட் ரெமெடி வந்து ஹோம் ஒர்க் அவுட். அவங்களுக்கு மட்டும்தான் நான் ஹோம் ஒர்க் அவுட்டை சஜஸ்ட் பண்ணுவேன். சின்ன வயசு பசங்க உங்களுக்கு ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்றதுல என்ன கஷ்டம்? வீட்டை விட்டு இறங்குறதுல பொட் சாரி சாரி பேட் வேர்ட்ஸ் வருது. நம்ம என்ன வீட்டுக்குள்ளே அடைச்சி வைக்கிறது என்ன என்ன? இன்னைக்கு யாருமே வீட்டுக்குள்ள அடைஞ்சில்ல, பெண்களும் சரி ஆண்களும் சரி வீட்டுக்குள்ள எல்லாருமே சுதந்திரமா பறக்குறாங்க. ஆம்பளை பையன் உனக்கு வீட்டுக்குள்ள அடைஞ்சிருக்க வேண்டிய அவசியம் என்ன? வீட்டுக்குள்ள என்னத்துக்கு ஒர்க் அவுட் பண்ண நினைக்க? ஏன் ஜிம்முக்கு போக முடியாதா உனக்கு? ஐநூறு ரூபா கட்ட முடியாதா உனக்கு? முந்நூறு ரூபாய்க்கும் ஜிம் இருக்கு, கட்ட முடியாதா? விளையாடுறதுக்கும் ஒரு நல்ல இடம் இருக்கு, அங்க எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, அங்க போய் நல்லா ஒர்க் அவுட் பண்ணலாம், ஒரு நாலு பேர் கூட கலந்துக்கலாம். இதெல்லாம் பண்றதுக்கு உனக்கு என்ன கஷ்டம்? ஏன் வீட்டுக்குள்ளேயே முக்கணும்னு நினைக்கிற? அந்த வயசுல இருக்காங்க, அவங்க ஹெல்த்துக்காக போக முடியாது, வேற வழி இல்லைன்னா போய் பண்றாங்கன்னா ஓகே. சின்ன வயசு பசங்க யாரையுமே நான் இதுக்கு வந்து, ஏன்னா அது வந்து அவங்கள லேசியா ஹோம் ஒர்க் அவுட் பசங்களுக்கு கொடுக்கறது. இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசு வரைக்கும் முப்பது வயசு வரைக்குமே நான் ஹோம் ஒர்க் அவுட் பண்றேன்னா அவங்களுக்கு சஜஸ்ட் பண்றது தப்புன்னு சொல்லுவேன். இன்னொன்னு, ஹோம் ஒர்க் பண்ணி தான் நான் இந்த மசில கெயின் பண்ணிட்டேன் பச்சா அப்படின்னு சொல்றதெல்லாம் புருடா. அவனும் ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணியிருப்பான், இல்ல அவனுடைய ஜெனட்டிக் நல்லா இருக்கும், அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஜெனட்டிக்கலாவே அவன் வந்து இந்த வயசுல, அதாவது இதை இதையும் கேட்டுக்கோங்க, பதினேழு வயசுல அவன் வந்து ஒல்லியா தான் இருந்திருப்பான். ஆனா அவனுடைய ஜெனட்டிக் படி அவனுக்கு சுரக்கிற ஹார்மோனுக்கு அவன் வந்து ஒரு ஏஜுக்கு அப்புறம் சாப்பிட்ற சாதா உணவுக்கு வீட்டுல சும்மா அடிக்கிற தண்டாளுக்கே அவன் உடம்பு நல்லா இருக்கும். அது அவன் ஒருத்தனுக்கு, எல்லாருக்கும் உடம்பு அப்படி வராது, எல்லாருக்கும் மசில் அப்படி கெயின் ஆகாது. இந்த ஏன் ஜிம்லயே அஸ்வினுக்கு தம்பி ஒருத்தன் இருக்கிறான் பாருங்கன்னா, இங்க முக்கு முக்குன்னு முக்குறானுங்க. அவனுங்களுக்கு இருக்கக்கூடிய அதை உடைய சூப்பரான லேட்டிஸ் மசிலும் சரி, பைசப்ஸ் லெக் எல்லாமே செம்மையா இருக்கும். வீட்டுல தான் ஒர்க் அவுட் பண்றான். ஜெனட்டிக்கு அவன் ஜெனட்டிக் அப்படி. இவன் இங்க கிடந்து இந்த முக்கு முக்குறான், இவனுக்கு இன்னும் வரமாட்டேங்குது.
ஓகேவா? சோ இதை பார்த்து ஏமாறக்கூடாது. இங்க எல்லாரும் ஈஸியான வழியை தேடி ஓடாதீங்க. வீட்டுக்குள்ள கடந்து என்னத்த பண்ண போற? வீட்டுக்குள்ள முக்கிக்கிட்டு என்ன பண்ண போற? கிளம்பி போ, ஒரு ஜிம்முக்கு போ. இல்ல ஜிம்முக்கு போ, உடம்பு மசில் கெயின் பண்ணணும்னா ஜிம்முக்கு போ. நான் வந்து கேலிஸ்தானிக் பண்ணி மசில் வீட்டுல உட்காந்தே பண்ணிடுவேன், நான் வந்து ஹோம் ஒர்க் அவுட் ரெண்டு டம்பிள் வச்சு பண்ணிடுவேன், இல்ல எனக்கு வந்து என்ன செங்கல் செங்க கட்டி செங்க கட்டியை வச்சு நான் வந்து ஜிம் பண்ணிடுவேன். எந்த காலத்துல இருக்க நீ? ஆ கிரில்லு திங்கிறதுக்கு எங்க வரு, கிரில்லு திங்கிறதுக்கு, பசங்க கூட ஊர் அடிக்க போறதுக்கு, அதை விட முக்கியமா டேட்டா போடுறதுக்கு, நெட்ல டேட்டா, அந்த செல்லுல டேட்டா போடுறதுக்கு முந்நூறு நானூறு ரூபாய் செலவு பண்ற உனக்கு மாசத்துக்கு உன் உடம்புக்காக ஐநூறு ரூபாய் செலவு பண்றதுல என்ன தயக்கம்? ஜிம்முக்கு போ, நல்லா ஒர்க் அவுட் பண்ணு, ஒன்னால முடிஞ்ச உணவை கொடு, கொஞ்சம் கொஞ்சமா கெயின் ஆகும். நம்ம ஒன்றும் பாடி பில்டிங் காம்படிஷன் இறங்க போறது இல்ல. நம்ம எதுக்கு போறோம்? உடம்ப ஹெல்த்தா வச்சுக்கிறதுக்கு, கொஞ்சம் ஃபிட்டா பாக்கிறதுக்கு, அழகா இருக்கிறதுக்கு போறோம். வீட்டுல உள்ள நல்ல உணவுகளை சாப்பிட்டுட்டு நல்லா இங்க வந்து நல்லா சொட்டிங்காக ஒர்க் அவுட் பண்ணாலே நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு போய் சர்ச் பண்ணது, எவன்டா ஈஸியான ஒர்க் அவுட் போட்டுருக்கான், செங்க கட்டி வச்சு ஒர்க் அவுட் பண்றது எவன் போட்டிருக்கான், எவன்டா எதுவுமே பண்ணாம இது போட்டிருக்கான், எவன்டா ஈஸியா பண்ணி ஆ இவன் உடம்பு சூப்பரா இருக்கு, வீட்டுல ஒர்க் அவுட் பண்றா ஜம்முனுடா, இவன் போடுறா. ஓகே, சிலருக்கு தெரியும் உங்களை எப்படி கவர்ந்த. அந்த படத்துல சொல்லுவாங்க தெரியுமா, ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவனுடைய ஆசையை முதல்ல தூண்டணும்னு. உங்களுடைய ஆசை என்னன்னு தெரியும் அடுத்தவனுக்கு. உங்களுடைய ஆசை என்னது? வேலையே செய்யாம சும்மாவே இருந்து உடம்பை ஏத்தணுங்கிறது ஆசை. அந்த ஆசையை பயன்படுத்தி தான் அந்த ஹோம் ஒர்க் அவுட் மண்ணாங்கட்டி மத்தது இல்லை. ஓகே, அதனால முதல்ல கிளம்பி ஜிம்முக்கு போகணும், ஹோம் ஒர்க் அவுட்லாம் வேண்டாம். ஓகே, என்ன டைமே நிறைய பேர் கேட்கறாங்க, இன்னைக்கு வரைக்கும் என்னைக்காச்சும் டம்பிள வச்சு ஒர்க் அவுட் பண்ணுங்க, கண்டா இதை வச்சு ஒர்க் அவுட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேனா? அதையும் சில நேரம் சொல்லுவேன். எப்போனா நம்மளால முடியவே முடியாது, எங்கேயாவது வெளியூருக்கு போயிருப்போம், ஏதாவது ஒர்க் சம்பந்தமா போயிருப்போம், ஒரு ஒரு வாரம் தங்கியிருப்போம், அப்போ என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணிக்கலாம். அதுக்கு ஹோம் ஒர்க் அவுட் ஓகே. கண்டினியூவா பண்ணும்போது பக்கத்துல ஒரு இடத்துல தங்கியிருக்கேன்னா அங்க உள்ள ஜிம்முல போய் ஒர்க் அவுட் பண்ணி என்ன பிரச்சனை உனக்கு? சோம்பேறி பயிலா. Okay done. இந்த மூணு விஷயம் தான் சொல்லணும்னு நினைச்சு சொல்லிட்டேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்ல பிடிச்ச எடுத்துக்கோங்க. நான் உங்கள் Rajabaron.